இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு சொல்லுக்குள் மூன்று சொல். வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள சொல்லிற்குள் மூன்று சொற்கள் உள்ளன. அதை 10 வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? கப்பல். சரியான சொற்கள்: கல், பல், பகல். கமலம். சரியான சொற்கள்: களம், மலம், மகம். ஏணிப்படி. சரியான சொற்கள்: ஏணி, படி, பனி. பட்டினி. சரியான சொற்கள்: பனி, படி, பட்டி. பலகை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
பூகம்பம். சரியான சொற்கள்: பூ, கபம், கம்பம். கடிதம். சரியான சொற்கள்: கடி, தடி, கதம். கார்ப்பு.
சரியான சொற்கள்: கார், காப்பு, புகார். காரணம். சரியான சொற்கள்: காரம், கானம், ரணம். பசுமை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
பழக்கம். சரியான சொற்கள்: பழம், கபம், பக்கம். காஞ்சிபுரம். சரியான சொற்கள்: காஞ்சி, காசி, புரம். மதுரை. சரியான சொற்கள்: மது, துறை, மறை. சூடுதல். சரியான சொற்கள்: சூடு, தடு, சூள். வழிபாடு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
திருவாய். சரியான சொற்கள்: திரு, வாய், வாதி. நகரம்.
சரியான சொற்கள்: நகம், கரம், ரகம். செவ்வாய். சரியான சொற்கள்: வா, வாய், செய். திங்கட்கிழமை. சரியான சொற்கள்: மை, கதி, கிழமை. மண்டலம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
ஆராய்ச்சி. சரியான சொற்கள்: ஆட்சி, ஆசி, ராசி. பாராட்டு. சரியான சொற்கள்: பாட்டு, பாடு, ராட்டு. கள்ளிப்பால். சரியான சொற்கள்: கள்ளி, பால், கல். மாநாடு. சரியான சொற்கள்: மா, நாடு, மாடு. பட்டணம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.